அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபத்தஞ்சு சென்ட் உள்ள விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதைத்தான் பார்க்கறக்கு வந்துருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி ஏரியாவில் வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. ஊரடி தோட்டங்க. ஊர் ஒட்டினா அப்படியே தோட்டம் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆகி வெறும் எம்டி லேண்டு தாங்க. இதுக்கு போரு, கிணறு, சர்வீஸ் எதுவும் கிடையாது. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மல்பரி ஓட்டிருக்காங்க, தோப்பு பண்ணிக்கிறாங்க. ரோட்லேருந்து கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நூறு மீட்டர் உள்ளே வரணுங்க, ஒரு முப்பது அடி மண் தடத்தில். இது நம்ம வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணுறக்கு ஐடியா தான் தோப்பு பண்ணலாம். ஃபார்ம் ஹவுஸு அந்த மாதிரி பண்ணுறதுக்குலாம் இந்த பூமி யூஸ் ஆகுங்க. கோழி பண்ணை ஓடுறதுக்கும் யூஸ் ஆகுங்க. அதாவது கறிக்கோழி பண்ணை ஓடுறதுக்கு இந்த பூமி வந்து யூஸ் ஆகுது. கிழமைக்கு நிலையாக இருக்குதுங்க. பஸ் ரூட் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ரோ இந்த ஊர். இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்துட்டுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா இருபத்தி அஞ்சு சென்ட் சேர்ந்து நம்மளுக்கு ஐம்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஐம்பது லட்சம் சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.